بسم الله الرحمن الرحيم.
நாம் வாழக்கூடிய காலகட்டத்தில் தமிழகத்தை சேர்ந்த அரசியல்வாதிகள் நிறைய பேர் இஸ்லாத்தை வந்து புகழ்ந்து, இஸ்லாத்தில் வந்து நல்ல நடைமுறை இருக்குது, நபிகிட்ட வந்து அழகிய பண்புகள் இருக்குது, குரானை குறித்து இப்படிங்கிற மாதிரி விஷயத்தை நிறைய பேர் பேசியிருக்கிறாங்க. உதாரணம் ஈரோடு தமிழன்பன், அதாவது வைகோ, அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பீட்டர் அல்ஃபோன்ஸு, திருமாவளவன், அது பழக்கருப்பையா, இந்த மாதிரி நிறைய பேர் இஸ்லாத்தை பற்றி புகழ்ந்து பேசுவாங்க. உடனே நம்ம ஆளுகளுக்கு சந்தோஷமாயிரும், நம்ம பழக்கருப்பையாவே வந்து பேசிட்டாரு இஸ்லாத்தை பற்றி, அவரை கூப்பிட்டு மீட்டிங் போடுறது, இவங்களை கூப்பிட்டு மீட்டிங் போடுறது. இதனால் வந்து என்ன சொல்ல வராங்கிறது முஸ்லீம்களுக்கே தெரியாது. அப்போ இந்த அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் நாம் வந்து ஒரு தெளிவான நிலைப்பாடு நம்மக்கிட்ட இல்லை. ஏன்னா நாமளே குரானை கையில் எடுக்காமல் ஹதீஸை படிக்காமல் இவர் இஸ்லாத்தை பற்றி பேசுகிறாரு, அவர் இஸ்லாத்துடைய சிறப்புகளை பற்றி சொல்கிறாருன்னு சொல்கிறது வந்து இது வந்து கேலிக்குரிய விஷயம். அப்போ வந்து இதில் வந்து என்ன நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, இப்போ இஸ்லாத்தை பற்றி பேசுகிறாங்க, இஸ்லாத்தை பற்றி சிறப்பிச்சு சொல்கிறாங்க இந்த மாதிரி அரசியல்வாதிகள், ஏன் இஸ்லாத்தை நோக்கி வர மாட்டேங்கிறாங்க? இஸ்லாம் தான் சரின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த பஸ்ஸு தான் சரியான நேரத்தில் எந்த தொந்தரவும் இல்லாமல் நம்ம போகிற இடத்துக்கு போகும்னு சொல்லிட்டு அந்த பஸ்ஸில் ஏறாமல் ஒருத்தங்க இருக்கிறாங்க அப்படின்னா அவங்கள குறித்து நம்ம நிலைப்பாடு என்ன? அப்போ சொல்கிறாங்க, எல்லாம் கரெக்டாக பேசுகிறாங்க, புக்கு போடுறாங்க, அல்லாஹ் வடிவமைத்த அழகிய சமூகம் எல்லாம் புக்கு போடுறாங்க. அந்த புக்கை வந்து பல ஆயிரக்கணக்கில் விற்பனை செஞ்சு கொடுத்தோம், கொடுத்துட்டு இருக்கிறோம். இப்படி இருக்கும்போது இது ஏன் எதுக்கு எதுவுமே சிந்திக்கிறது இல்லை. இந்த அரசியல்வாதிகள் வந்து இவங்களுடைய விஷயங்கள் என்ன, ஏன் இஸ்லாத்துக்கு வரதில்லை? அப்போ பார்த்தீங்கன்னா இவங்க ஒரு கொள்கையில் இருக்கிறாங்க. இந்த அரசியல்வாதிகள் எல்லாம் ஒரு கொள்கையில் இருக்கிறாங்க. சில பேர் தீண்டாமை எதிர்ப்பாங்க, ஜாதி ஒழிப்பு எதிர்ப்பாங்க, சமத்துவத்தை ஆதரிப்பாங்க. இப்படி கொள்கையை கொண்ட நிலையில் அரசியல் ஈடுபடுவாங்க. ஈடுபடும் போது இஸ்லாம் இதை ஆதரிக்கும், ஜாதி ஒழிப்பை இஸ்லாம் ஆதரிக்கும், மனுஷங்கள்லாம் சமங்கிற விஷயத்தை ஆதரிக்கும். ஆதரிக்கும் போது இவங்களுடைய கொள்கைக்கு தோதுவாக இஸ்லாம் இருக்கும்போது இஸ்லாத்தை புகழ்ந்து பேசுவாங்க. குரானை முழுசாக படித்து பேச மாட்டாங்க. அவங்க சொல்லக்கூடிய கொள்கைக்கு ஒத்து சில விஷயங்கள் இருக்கும்போது அதுக்காக வந்து இஸ்லாத்தை பற்றி சிறச்சு சிறப்பித்து பேசுவாங்க. அவங்க குரானை படித்து ஹதீஸ்களை ஒன்று ஆய்வு பண்ணி இஸ்லாத்தை தழுவுனாதான் வந்து மறுமையில் வெற்றி கிடைக்கும், மறுமைன்னு சொல்லி ஒன்று இருக்குது, மறுமையில் வந்து நம்ம இறைவன்கிட்ட வந்து கேள்வி கணக்குக்கு பதில் சொல்ல வேண்டியது இருக்குது, இறைவன் சில கேள்விகள் கேட்பான், வாயில எப்படி கழிச்சேன்னு சொல்லி நல்லா கேட்பான், இதுக்கு பதில் சொல்ல வேண்டியது இருக்குது, உன் வாலிபத்தை எப்படி கழிச்சு நல்லா கேட்பான், பதில் சொல்ல வேண்டியது இருக்குது. இதையெல்லாம் உணர்ந்து அவங்க பேசுறது கிடையாது. அவங்களுடைய கொள்கைக்கு தக்கவாறு சில விஷயங்கள் வந்து இஸ்லாத்தில் இருப்பதனால முஸ்லீம்கள் மத்தியில் பேசுகிறாங்க. முஸ்லீம்கள் புலங்காகிதை அடைஞ்சு ஆஹா என்னோட பேசியிருக்கிறாங்க இப்படிங்கிற மாதிரி விஷயத்துக்கு வந்துடுறாங்க. இது வந்து தவறான நிலை, நம்மள்ட்ட உள்ள தவறான நிலைப்பாடு. அவங்ககிட்ட எந்த விதமான கொள்கை கோட்பாடும் கிடையாது. அவங்க ஒரு கொள்கை வச்சிருக்கிறாங்க, அந்த கொள்கைக்கு தோதுவாக இஸ்லாத்தில் விஷயங்கள் நிறைய இருக்கிறதுனால இஸ்லாத்தை ஆதரிக்கிறாங்க. இதுதான் ஃபஸ்ட்டு விஷயம். ரெண்டாவது விஷயம், அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, இஸ்லாம் தான் கரெக்டு, எல்லா விஷயம் வழிகாட்டுது, இது இப்படி தான் இருக்கணுங்கிற நெறிமுறை இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனால் இந்த சமுதாயம் அப்படி இருக்குதா? குரான் வந்து தான் இறை வேதம் சொல்லக்கூடிய அந்த சமுதாயம் அப்படி தான் வாழ்ந்துட்டு இருக்குதா? அப்படி வாழலையே. அப்போ நாம் மட்டும் அங்கே வந்து என்ன பண்ண போகிறோம்? நாம் வந்து என்ன பண்ண முடியும்? ஒன்று சாஃபியாக இருக்கணும், இல்லை அனஃபியாக இருக்கணும், இல்லை டிஎன்டிஜியில் சேரணும், இல்லை ஜாக்கில் சேரணும், ஏதோ ஒரு பிரிவினையில் தான் நம்ம சேரணும். சேரும்போது இவன் அவனை எதிர்ப்பான், அவன் இவனை எதிர்ப்பான், அந்த எதிர்ப்பாளர்களை நாமளும் வந்து எதிர்க்கப்படுவோம். இப்படிங்கிற மாதிரி சிந்தனைகள் வந்து அவங்களுக்கு இருக்குது. இங்கே வந்து நாம் வந்து உதாரணத்துக்கு விடுதலை சிறுத்தைகள் இருந்து நம்ம செய்ய வேண்டிய வேலையை கூட இஸ்லாத்தை தழுவி நம்மளால் செய்ய முடியாது இப்படிங்கிற விஷயம் வந்து அங்குள்ள தலைவர்களுக்கு இருக்குது, பல தலைவர்களுக்கு இருக்குது. இருக்கிறதுனால தான் முஸ்லீம்கள் மத்தியில் எந்த ஒற்றுமையும் கிடையாது, ஒற்றுமையின்மை தான் இருக்குது, கருத்து வேறுபாடுகள் இருக்குது, பிளவுகள் இருக்குது, பிரச்சனைகள் இருக்குது, ஒருத்தர் அடிச்சுக்குவாங்க, கருத்து மோதல்கள் இருக்குது. இப்படி இருக்கும்போது நாம் அங்கே போய் தான் நல்லது செய்யணுங்கிற அவசியம் இல்லை இப்படிங்கிற நிலைக்கு வந்துடுறாங்க. அப்போ இதுக்கு என்ன காரணம்? முஸ்லீம்கள் மத்தியில் அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கிறானோ, அல்லாஹ்வோட ரசூல் என்ன சொல்லியிருக்கிறானோ அந்த கருத்தை வந்து தூக்கி போட்டுட்டு மனம் போன போக்கில் வாழ்க்கை. அல்லாவும் அல்லாஹ்வுடைய தூதரும் ஒரு காரியத்தை பற்றி முடிவு செஞ்சுட்டா, அல்லாஹ் முடிவு செஞ்ச அந்த காரியத்தில், அல்லாஹ்வுடைய தூதர் முடிவு செஞ்ச காரியத்தில் சுய விருப்பம் கொள்வது எந்த மூமினான ஆணுக்கும் பெண்ணுக்கும் உரிமை இல்லை. அப்படி யாராவது சுய விருப்பம் கொண்டா அவங்க பகிரங்கமான வழிகேட்டில் இருக்கிற நல்லா முப்பத்தி மூணாவது சொல்லி காட்டுறான். ஆனால் முஸ்லீம்கள் வந்து இந்த பிரிவினையை இஸ்லாம் வந்து இதை ஆதரிக்கிறது மாதிரியே வந்து செஞ்சிட்ருக்கிறோம். செஞ்சிட்ருக்கும்போது இந்த மாதிரி அரசியல்வாதிகள் வரமாட்டாங்க, இஸ்லாத்துக்கு வரமாட்டாங்க. இஸ்லாத்தை புகழ்ந்து பேசுவாங்களே தவிர இஸ்லாத்துக்குள்ள வரமாட்டாங்க. அப்போ இஸ்லாத்துக்கு வந்து ஒரு சிந்தனையாளர்னு சொல்லி நம்ம நம்புகிறோம், நம்ம நினைக்கிறோம். இவங்களாம் வராமல் இருக்கிறதுக்கு நாம தான் தடையாக இருக்கிறோம். அப்போ நாமளே தடையாக இருந்துக்கிட்டு இவங்க வந்து வரல அவங்க வரல நம்ம பேசுகிறது வந்து முறையான விஷயம் இல்லை. அதனால் வந்து இவங்க இஸ்லாத்தை பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி முன்னிலைப்படுத்துகிற விஷயத்தை முதல்ல விடணும். இவங்களை கொண்டு இஸ்லாம் இல்லை, இந்த அரசியல்வாதிகளை கொண்டு இஸ்லாம் கிடையாது. அவங்க என்ன நினைக்கிற அரசியல்வாதிகள், நாங்களே இவங்களை அரவணைச்சு போகிறோம், அரவணைச்சு போகிறதுனால தான் வந்து இந்துத்துவாட்டிருந்து இவங்க காக்கப்படுறாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க.
உங்கள் முதுகில் வந்து பயணம் செய்கிற மாதிரி எங்களை பண்ணுறீங்க, முஸ்லீம்களை ஆக்குறீங்க. எங்களை சுய கால்கள் நடக்கும்படி பண்ணால் அது மிகப்பெரிய விளைவுகள், மிகப்பெரிய தாக்கத்தை உண்டு போகணும். சுய கால்கள் அப்படின்னு சொல்லி சொன்னால் குரானை வந்து வாழ்வியலாக ஏற்றுக்கொண்டு நபி வழியை வாழ்வியலை ஏற்றுக்கொண்டு முஸ்லீம் செயல்பட்டால் அல்லாஹ்வுடைய உதவி கிடைக்கும். நீங்கள் எல்லாம் எங்களுக்கு பின்னாடி வந்து அணிவகுத்து வரக்கூடிய ஒரு சூழல் எல்லாம் ஏற்படுத்தி கொடுப்போம். ஆனால் அந்த சூழல் ஏன் உருவாகலைன்னா முஸ்லீம்கள் அறிஞர்கள் வந்து குரானை கையில் கொடுக்கல, முஸ்லீம் அறிஞர்கள் வந்து குரானை போதிக்கல. அவங்கவுங்க சுயநலத்துக்கு வந்து சில விஷயங்களை வந்து பேசுகிறாங்களே தவிர, போதிக்கிறாங்களே தவிர முஸ்லீம்களுக்கு சரியான வழிகாட்டல் தெரில. இதனால் டோட்டலாகவே சமுதாயம் குழப்பத்தில் இருக்குது. டோட்டலாகவே குழப்பத்தில் இருக்கிறதுனால தான் யார் எதை எடுக்கிறது, யார் எங்கே போகிறது அப்படிங்கிற தெரியாமையே ஆள் ஆளுக்கு ஒரு கருத்தை பேசிக்கிட்டு, ஆள் ஆளுக்கு ஒரு கொள்கையை வச்சுக்கிட்டு இஸ்லாம் அதுக்கு தோதுவாக இருக்கா இஸ்லாத்தை பற்றி பேசுவோம். இதே ஆட்கள், இதே வந்து இப்போ வைகோவாகட்டும், இதே திருமாவளவனாகட்டும், இதே பழக்கருப்பையோட கிறிஸ்தவத்துக்கு போனால் அங்கேயும் வந்து புகழ்ந்தான் பேசுவாங்க. அவங்களுக்கு கொள்கைக்கு தோதுவாக சில பைபிள் வசனங்கள் இருக்கும், சில நடைமுறைகள் இருக்கும், அதையும் தூக்கி தான் பேசுவாங்க. கிறிஸ்தவர்கள் அவங்கள வச்சு கொண்டாடுவாங்க. இப்போ இந்த நடைமுறைகள் முஸ்லீம்கள் இருக்கவே கூடாது. முஸ்லீம்கள் வந்து கடைபிடிக்க வேண்டியது, நடைமுறைப்படுத்த வேண்டியது குரான். குரானை ஃபஸ்ட்டு கையில் எடுக்கணும், நபி மொழிகளை கையில் எடுக்கணும். இதை நடைமுறைப்படுத்தணும்னா நாம் சொல்லக்கூடிய மிகப்பெரிய அரசியல்வாதின்னு சொல்லக்கூடிய நம்ம பின்னாடி வருவாங்க. ஏன்னா எல்லா வழிகாட்டுதலும் குரானில் இருக்குது. ஒரு அரசியல் தலைவர் எப்படி இருக்கணும், அந்த தலைவர் எப்படி வந்து சமுதாய மக்களை வழி நடத்தணும், தொண்டர்கள் எப்படி இருக்கணும், ஒரு குடிமகன் எப்படி இருக்கணும், எல்லா விஷயங்களும் குரானில் இருக்குது. அப்படி நடைமுறைப்படுத்தணும்னா, குரானை நடைமுறைப்படுத்தணும்னா மிகப்பெரிய வந்து எழுச்சி ஏற்படும். ஒரு உண்மையாக வந்து நிறைய பேர் இஸ்லாத்தை தழுவுவாங்க. இல்லைன்னு சொல்லி சொன்னால் நாம் வெறுமனே வந்து பேசிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். இவங்க அப்பா இஸ்லாத்தை நல்லா அறிஞ்சிருக்கிறாங்க, நல்லா பேசுகிறாரு, எழுதுறாருன்னு சொல்லி சொல்லிகிட்டே இருப்போம். இதனால் எந்த விதமான பிரயோஜனம் ஏற்படாது. முஸ்லீம்கள் வந்து குரானை கையில் எடுத்து நடைமுறைப்படுத்துவது மட்டும்தான் சமுதாயத்தில் உள்ள அனைத்து சிக்கல்களுக்கும் தீர்வு. அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாக நம்ம இருக்கணும்.
الحمد لله رب العالمين. الرحمن.